செந்தில் பாலாஜியை எவனாலும் ஒன்றும் புடுங்க கூட முடியாது என்பதை நான் ஒரு வழக்கறிஞர் என்ற முறையிலே சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். அனிதாவுடைய கால் செருப்பில் இருக்க தூசை கூட எவரும் தொட்டு பார்க்க முடியாது என்பதை நான் பகிரங்கமாக சொல்கின்றேன். இது மோசமான கட்சி. இதை யாராவது விமர்சனம் பண்ணா அவனுக்கு கை கால் இல்லாம போடும், அல்லது காலே இல்லாம போயிடும். அதற்கடுத்து பொன்முடி, பொன்முடி வீட்டிலே ஒன்றுமே இல்லை. இப்பொழுது ஆட்டை கடித்து மாட்டை கடித்து அனிதாவை கடிக்க வந்திருக்கிறார். அனிதாவுடைய கால் செருப்பில் இருக்க தூசை கூட எவரும் தொட்டு பார்க்க முடியாது என்பதை நான் பகிரங்கமாக சொல்கின்றேன். ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு இடிஐ அதை பற்றி காலின்னு அவன் காலியாக போறான். அவன் எதுக்கு நம்ம காலி பண்ண? அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காலியாக போகிறான். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலும் இன்னும் இரண்டு நாளைக்கு பிறகு இருபத்தி ஆறிலே உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு வருகிறது. அந்த வழக்கு வந்ததற்கு பின்னால் இடியினுடைய வேலையே இல்லாமல் போக போகிறது. அதையும் நிறைவேற்றி காட்டுகிற இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்க போகுது. முதல் முதல்ல முதலமைச்சர் மேல கேஸ் போடணும் அப்படின்னு சொன்னா கவர்னருடைய சாங்ஷன் வாங்கணும், உத்தரவு வாங்கணும். ஆனால் ஜெயலலிதா மீது கவர்னர் இடத்துல அனுமதி வாங்காமலேயே வழக்கு போட்டு அந்த அம்மாவுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தவன் தான் உங்கள் முன்னாலே நின்று கொண்டிருப்பவன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என்று கருதுவார்களேயானால் அவர்களை கண்டு பயப்படக்கூடியவன் திமுக யாருமே இல்லை. எப்பவுமே பேசாத அனிதாவே கூட பேசுறாருன்னா இவன் எப்பவும் பேசுறாருன்னா எப்படி பேசுவோம்? ஆக எங்களை அழிப்பதற்கு எவன் புறப்பட்டாலும் இன்னொன்னு சொல்றேன், திமுகவை அழிக்கணும்னு நினைச்சோம் பூரா எல்லாருக்கும் நாங்க தான் மனநிலை வச்சிருக்கிறோம் என்பதை வரலாறு. நான் பல கூட்டங்களிலே சொல்ல உண்டு, இது மோசமான கட்சி. இதை யாராவது விமர்சனம் பண்ணா அவனுக்கு கை கால் இல்லாம போடும், அல்லது காலே இல்லாம போயிடும். ஆக இந்த கட்சியை பேசுவதற்கு முன்னால் அதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு விமர்சனம் செய்வது நல்லது. இதை புரிந்து கொள்ளாமல் சில பேர் குதிக்கிறார்கள். அதில் அண்மையிலே அரசியலுக்கு வந்த அண்ணாமலை என்ற ஒரு ஆள், அரசியல் அனுபவமே இல்லாத ஒரு ஆள். நான் ஒரு கூட்டத்திலே கொஞ்சம் கோபமா தான் பேசுவேன். அவருக்கு பேர் ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டின்னு சொல்லுவாங்க. பக்ரீத்துக்கு முந்தின நாள் ஒரு பொதுக்கூட்டம், அதில் பேசுகிற போது நான் சொன்னேன், ரொம்ப ஆடு துள்ளுச்சுன்னா பக்ரீத்துக்கு பிரியாணி ஆயிடும்.
இது வந்து யதார்த்தமா சொன்னது ஒரு உதாரணத்துக்காக. பக்ரீத்துக்கு பிரியாணி செய்யறதுக்கு ஆடு தேவையா இல்லையா? ரம்ஜானுக்கு ஆடு தேவையா இல்லையா? ஆக அந்த கருத்திலே சொன்னேன். உடனே அடுத்த நாள் கோயம்புத்தூர்ல அண்ணாமலை பேட்டி கொடுக்கிறார். என்னைத்தான் அவர் ஆடுன்னு சொன்னார், நான் ஆடுன்னு அவர் சொல்லவே இல்லை. அவருக்கு கத்தி அவரிடத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன், ஆடு விட்டு வந்தால் என்னிடத்தில் அருவாள் இருக்கிறது, என்னுடைய அருவாள் அவரதை விட கூறானது என்று சொன்னார். நான் மிக மரியாதையோடு சொன்னேன், எனக்கு அருவாள் பிடிக்க தெரியாது, பேனா பிடிக்கதான் தெரியும். ஆனால் பேனா பிடித்து கையெழுத்து போட்டு கேஸ் போட்டால் எவனும் தப்பித்ததாக வரலாறு இல்லை என்பதையும் அண்ணாமலைக்கு சொல்லி வைத்தேன். அந்த அண்ணாமலை நாகர்கோயிலே சென்று ஒரு பத்து நாளைக்கு முன்னாலே பேசியிருக்கிறார். இந்த கூட்டத்தை நான் ஏற்பாடு சொன்னதற்கு அதான் காரணம். நாகர்கோயிலே நம்முடைய ஒப்பற்ற தலைவர், எந்த தலைவருக்கு நாம் நூற்றாண்டு விழா எடுக்கிறோமோ அந்த தலைவரை, கலைஞரை பற்றி மிக கேவலமாக அண்ணாமலை பேசியிருக்கிறார். அதிலும் உங்களுக்கெல்லாம் தெரியும், கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் நாடார் சமுதாயத்து மக்கள் அதிகமாக இருக்கிறார். அந்த இடத்திலே சென்று பெருந்தலைவர் காமராஜரை பற்றி கலைஞர் அவர்கள் காமராஜரை இழிவுபடுத்தி விட்டார், காமராஜர் பிரதமராவதை திமுக தடுத்து விட்டது என்று ஒரு பச்சை பொய்யை சொல்லியிருக்கிறார். அதை படித்து பார்த்தவுடன் மாநகரத்துடைய மாவட்டத்துடைய செயலராக இருக்கிற மகேஷ் இடத்திலே நான் தொடர்பு கொண்டு இப்படி ஒரு பச்சை பொய்யை அண்ணாமலை பேசிவிட்டு போயிருக்கிறார். காமராஜருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்ததை போல காங்கிரஸ்காரர் கூட செய்ததில்லை என்கிற வரலாறை மக்களுக்கு நாம் சொல்லியாக வேண்டும். ஆகவே நாகர்கோவிலில் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்ய என்று மகேஷ் இடத்துல கேட்டேன். நேற்றுக்கு அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தார். அதை ஒட்டிதான் இன்றைக்கு இங்கே பேச வேண்டும் என்று நம்முடைய அனிதா பணித்த காரணத்தினால் இங்கே உரையாற்றுகிற வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புவதெல்லாம், பெருந்தலைவர் காமராஜருக்கு கலைஞரும் திராவிட முன்னேற்ற கழகம் செய்ததை போல காங்கிரஸ் கட்சி கூட செய்தது கிடையாது. ஆரம்பத்தில் இருந்து சொல்ல வேண்டுமானால் இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்த போது அண்ணாமலை பிறந்திருக்க மாட்டார்.
அவருக்கு தெரிய நியாயம் இல்லை. படித்தாவது தெரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரசிலே பிராமணருடைய ஆதிக்கம் தலையை தூக்கி ஆடிய நேரத்தில் ராஜாஜி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த போது ஒரு குலக்கல்வி திட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்தார். அது இன்றைக்கு இருக்கிற எத்தனை பேருக்கு தெரியுமோ எனக்கு தெரியாது. அப்பன் தொழிலை அவருடைய பிள்ளை செய்ய வேண்டும் என்று சக்கரவர்த்தி ராஜகோபால் ஆச்சாரியார் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அதாவது வெட்டியா மகன் வெட்டியா வேலையை தான் பார்க்கணும், செருப்பு தைக்கிற மகன் செருப்பு தான் தைக்கணும், முடி திருத்துற மகன் முடிதான் திருத்தணும். இப்படி குலக்கல்வி திட்டம் என்ற ஒன்றை கொண்டு வந்த நேரத்திலே தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணாவும் அதை எதிர்த்து போராடி.